துன்பம் அநேகர் விரும்பாத வார்த்தை, வெறுக்கக்கூடிய வார்த்தை. இதிலிருந்து எப்படியாவது தப்பிச்சிட மாட்டோமான்னு தள்ளி தூரமா ஓடுவோம். ஏன் இதை இவ்வளோ வெறுக்கிறோம்? இந்த வார்த்தை அவ்வளோ காயப்படுத்துமா? ஆமா, காயப்படுத்தும். துன்பம் அப்படிங்கிறது உடல் வலிமையையும் மன வலிமையையும் நிமிஷத்துல நொறுக்கிடக்கூடிய ஒன்று. உணர்வுள்ள மனுஷ வாழ்க்கையில பலவிதமான நிகழ்வுகள்ல துன்பம் வரும். இப்படியாக நம்மை சேர்ந்த நமக்கு பரிச்சயமான ஒரு தனி நபருக்கோ ஒரு கூட்டத்துக்கோ துன்பம் கஷ்டம் அப்படின்னு வந்து சங்கடப்படுறப்போ முடிஞ்ச அளவு விரைவாக ஒரு தீர்வை கண்டு அவங்கள ஆறுதலைப்படுத்தணும். நிலை தடுமாறி இருக்கிறவங்கள சமநிலைப்படுத்தணும். பல சந்தர்ப்பங்கள்ல வலியை போக்கக்கூடிய ஒரே மருந்து நம்முடைய அன்பான வார்த்தைகள் தான். இது ஆலோசனையா இருக்கலாம், பலதரப்பட்ட உதவியா இருக்கலாம். அன்பும் அக்கறையும் ஆதரவும் சிறந்த வலி நிவாரணிகள். பசி, வேலையில்லா திண்டாட்டம், நோய், சமுதாய ஏற்றத்தாழ்வுகள், மதவாதமான பிரச்சனைகள் எல்லாமே துன்பங்கள் தான். இப்படி கஷ்டங்கள்ல இருக்கிறப்போ எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு பொதுவான எண்ணம் தான், யாராச்சும் நம்மளை இந்த சுச்சுவேஷன்ல இருந்து வெளியில எடுத்துட மாட்டாங்களா, ஒரு சொல்யூஷன் கிடைச்சி இது எல்லாமே சரியாகிடாதா அப்படிங்கிற நினைப்பு. ஒரு கஷ்டம்னு ஒன்று இருந்தா அதிலிருந்து மீண்டு வருவதற்கு கண்டிப்பா ஒரு வழியும் இருக்கும். வழி வரக்கூடிய வழிதான் முக்கியமானது. பிறரின் துன்பத்துல நம்ம அந்த வழியா இருந்து ஆறுதல் படுத்தினோன்னா அது ஒரு பெருமதிப்பான விஷயம். நமக்கு நாமே நம்மை பார்த்து பெருமிதம் கொள்ளக்கூடிய ஒரு நிமிஷம் அது. பெருமிதம், சந்தோஷம் எல்லாம் தாண்டி இறை நம்பிக்கையின் ஒரு முக்கியமான அங்கம்தான் பிறர்க்குதவி. உதவினா பொருள் சார்ந்த உதவி மட்டும் இல்லை, உடல் சார்ந்தும் இருக்கலாம், உள்ளம் சார்ந்ததாகவும் இருக்கலாம். உதவியில கவனம் கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அது நன்மை சார்ந்த விஷயமாக மட்டுமே இருக்கணும். நல்லதுக்கு மட்டுமே உதவி செய்யணும். துன்பம் தவிர்க்க முடியாதது. இருந்தாலும் சில நேரங்கள்ல அது நம்மளோட சுய அறிவோட தான் உண்டாகுது. நம்மளை சுற்றியுள்ள சூழ்நிலைகள்லையும் நிகழ்வுகள்லையும் நமக்கு முழு கட்டுப்பாடு இல்லாத பட்சத்துல துன்பத்துக்கான வேருக்கு நம்ம உரம் போடுற மாதிரி தான். பிறர் துன்பம் போக்குவது ஒரு சிறப்பான விஷயம்னு நமக்கு தெரியும். ஏலாதி அப்படிங்கிற நூல்ல புலவர் இது பத்தி சொன்னது என்னன்னு பார்க்கலாமா? இடர் தீர்த்தல் எள்ளாமை கீழினம் சேராமை படர் தீர்த்தல் யார்க்கும் பழிப்பின் நடை தீர்த்தல் கண்டவர் காமுறும் சொல் காணின் கல்வியின் கண் விண்டவர் நூல் வேண்டாவிடும். ஏலாதினாலே 6 விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குன்னு தெரியும். இங்க என்னென்ன 6 தெரியுமா? இடர் தீர்த்தல். யார் என்ன விதமான கஷ்டத்துல இருந்த போதும் கைமாறு கருதாமல் அதை சரி செய்யணும். போராட சொல்லல புலவர். நமக்கு முடிஞ்ச வரையிலான ஒரு சிறு முயற்சி, முயற்சி திருவினையாக்கும். அப்போ நம்ம தரப்புல இருந்து செய்யக்கூடிய ஒரு சிறிய முயற்சியே கண்டிப்பா பலன் கொடுக்கும். கஷ்டத்தில் இருக்கக்கூடிய நபரின் உள்ளம் படும் வேதனையை, துன்பத்தை முழுவதுமாக சரி செய்ய முடியலனாலும் முடிஞ்ச அளவு குறைச்சு கொடுக்கணும். அதுவே அவங்களுக்கு பெரிய ஆறுதல்.
அடுத்தது பிறரை இகழாமை. பள்ளி பாடங்கள்ல பொருள் தெரிஞ்சோ தெரியாமலோ கடந்து வந்தது தான் எள்ளி நகையாடுதல் அப்படிங்கிற வார்த்தை. நான் தான் பெரியவன், எனக்கு தான் எல்லாமே தெரியும், நீங்கெல்லாம் எதுவுமே கிடையாது, இது கூட உங்களால முடியலையா, நான்லாம் சும்மா இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம் போறதுக்குள்ள முடிக்கக்கூடிய விஷயம் இது. இந்த மாதிரி ஒருத்தருடைய ஆளுமையை ஆக்கிரமிப்பு பண்றது. இன்னொரு பக்கம் அந்தஸ்து, பணம், பதவி, படிப்பு மாதிரியான விஷயங்களை வச்சு மற்றவங்களை இன்சல்ட் பண்றது. இதெல்லாம் கொடூரமான கேவலமான விஷயங்கள். இங்க பிறருடைய ஆளுமையை ஆக்கிரமிப்பு பண்றோம், அடக்குறோம் அப்படிங்கிறத தாண்டி நம்முடைய ஆளுமையை நாமே தரம் தாழ்த்தி கொள்கிறோம். அடுத்தது கெட்டவங்களோட பழகாதீங்க, அவங்க கூட உள்ள சகவாசத்தை அறவே தவிர்த்துருங்க. யார் கெட்டவங்க? மனசால கூட ஏத்துக்கிற முடியாத தவறு செய்யறவங்க தான் கெட்டவங்க. கொலை, களவு, ஏமாத்துறது, வஞ்சகம், பொய், நம்பிக்கை துரோகம், இது எல்லாமே தப்பு தான். இந்த மாதிரி பழக்கங்கள் உள்ளவங்க கெட்டவங்க. புலவர் பாஷையில சொல்லணும்னா கீழ் மக்கள். வள்ளுவர் தரப்பு இன்னும் ஒரு பங்கு அதிகமாகவே சொல்லுது. என்ன சொல்லுது அப்படின்னா, பிறர்மனை நோக்கும் ஆணும் தன்னைத்தான் காக்க தெரியாத பெண்ணும் கீழ்மக்கள் அப்படின்னு சொல்றாரு வள்ளுவர். அடுத்ததா கணிமேதாவியர் அறத்தின் பக்கமா திரும்பி பசி துன்பம் போக்க சொல்றார். இதுக்கு வள்ளலார் என்ன சொல்லியிருக்கிறார் தெரியுமா? பசிங்கிற ஒண்ணு இல்லைன்னா உணவுக்காக மக்கள் ஒருத்தர் ஒருத்தர் கண்டிப்பா எதிர்பார்க்கவே மாட்டாங்க. அந்த எதிர்பார்ப்பு இல்லாதப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கிறவும் மாட்டாங்க. உதவிகள் இல்லாத போது மனிதநேயம் இல்லாமலே போயிரும், அழிஞ்சே போயிரும்னு சொல்றாரு வள்ளலார். பசி ஒரு நெருப்பு, ஒரு கொடுமையான உணர்வு. மனுஷனை எந்த எல்லைக்கும் போக வைக்கக்கூடிய ஒரு ஆயுதம் தான் பசி. இந்த பசியில யாரையும் கஷ்டப்பட விட்டுறாதீங்க. குறைந்தபட்ச மனித நேயத்தோட இருந்து பசியால் வாடுபவர்களை ஆதரிக்கணும். அடுத்தது உலகத்தோடு ஒட்ட ஒழுகச் சொல்கிறார் புலவர். உலகத்தின் பாதையிலே நடந்து போகச் சொல்கிறார் நம்மை. உலகம் எதை தவறு என்று சொல்கிறதோ அந்த தவறுக்குள் நீ புகுந்து விடாதே என எச்சரிக்கை செய்கிறார். உலகம் தவறு செய்தால் நானும் செய்யலாமா? இது நமக்குள்ள வரக்கூடிய கேள்வி. உலகம் என்றைக்குமே பொதுவானது. அப்போ பலவிதமான சரி தப்பு மாதிரியான விஷயங்களை அலசி பார்த்து ஆராய்ஞ்சு பார்த்து தான் உலகத்துக்கான வரையறை நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கும். அப்போ உலகம் ஒருபோதும் தவறில்லை. அடுத்தது இனிமையான பேச்சு. நம்முடைய உணர்வுகளை பேசுகிறோம், பிறருடைய உணர்வுகளை அவங்க பேச கேட்குறோம். நம்ம தரப்புல இருந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையிலும் கவனம் சிதறாமல் பார்த்துக்கணும். கூர்வாளை விட கூர்மையானது வார்த்தைகள். வார்த்தைகளை ஒருபோதும் ஆயுதமாக்காதீர்கள், வாஞ்சையுடனே இருங்கள். இதுக்கு இது நிகராகுமா அப்படிங்கிற யோசனை வராத அளவுக்கான 6 விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. அந்த 6மே இனிமையான விஷயங்கள். இன்னும் ஒரு சுவாரஸ்ய தகவலுக்காக தமிழ்மயத்தோடு இணைந்திருப்போம்.